கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மகேந்திர டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கார் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடன கூட வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா மகேந்திரா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டிங்க இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுநூறு நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டர் வந்து ஹூக்கு பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி டயர் வந்து ஒரு தொண்ணூற்றி சதவீதமும் பின்னாடி டயர் வந்து ஒரு நாற்பது சதவீதமும் நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இன் அண்ட் கியர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குது இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு லட்சம் சொல்லியிருக்காங்க இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கா ஓனரோட காண்டேக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்டங்க டிராக்டர் ரொட்டேவேட்டர் எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் Thanks for watching, friends.